ஐயா, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டதா? தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கீங்களா?
எங்களோட கூட்டணி இருக்கின்றவர்களெல்லாம் நாங்கள் அழைப்பு கொடுக்கிறோம்.
தேமுதிக நீங்க கூட்டணியில் இருக்குன்னீங்க, இது வரைக்கும் அவங்க ஏத்துக்கல, அவங்க நிலைப்பாடு.
அவர்கள் தான் ஜனவரி மாதம் தான் தேர்தல் அறிவிக்கிறேன்ட்டாங்க. 26 ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்து அப்பொழுது தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார்.
Vijay நேற்று ஒரு முடிவை எடுத்து அறிவிச்சிருக்காரு, அவங்க கூட்டணி பத்தி தனித்து போட்டியிடுவோம் முதலமைச்சர் வேட்பாளர்.
அது அவருடைய முடிவு.
சார், அவர் உங்க கூட்டணியை விமர்சிச்சிருக்காரு, பாஜகவோட அதிமுகவோட கூட்டணியை விமர்சிச்சிருக்காரு, ஆதாயத்துக்கான கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ தேர்தல்
அது ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விமர்சனம் செய்வது, அதன் அடிப்படையில் அவர் செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேற என்ன? எல்லா கட்சிகளுமே விமர்சனம் செய்கின்ற கட்சி தானே. எந்த கட்சி விமர்சனம் செய்யாத கட்சி? திமுக விமர்சனம் செய்யலையா? விடுதலை சிறுத்தை செய்யலையா? காங்கிரஸ் செய்யலையா? கம்யூனிஸ்ட் செய்யலையா? ஆக எல்லா கட்சிகளும் தங்களை வளர்ப்பதற்காக விமர்சனம் செய்வது ஒரு இயல்பு.
அவர் பேசும்போது திமுக பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதிமுக கூட்டணி இல்லை நேரடியா சொல்ல
நானும் சொல்றேன், அவர்கள் தான் இந்த கேள்வி கேட்கணும். என்னிடத்தில் கேட்டா என்ன? எங்களிடத்தில் எங்களுக்கு உட்பட்ட கேள்வி கேட்டீங்களா அதுக்கு பதில் கிடைக்கும்.
இல்ல, தவெகவுக்கு அழைப்பு கொடுப்பீங்களா?
சார், இப்ப நீங்க பேசும்போது சார்,
கூட்டணியில பங்கேற்கிற மாதிரி தவெகவுக்கு ஏதாவது அழைப்பு இருக்கா?
அதாவது மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். அதில் ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலே யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது.
நீங்க
நீங்க மத்திய உள்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வச்சீங்களா? இல்ல அவங்களா வெடிகுண்டுகள்ட்ட எல்லாம் ஏற்கனவே உங்க இல்லத்துக்கு வந்துச்சு அவங்க?
தான் ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், நீங்க தானே பத்திரிகையில ஊடகத்திலேயே வெளிப்படுத்துறீங்க, அதில் அடிப்படையில் தான் வந்திருக்குது.
தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்க அங்க வைக்கிறீங்க. ஆனாலும் அதிமுக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி இருக்கும் அப்படிங்கிறதுல அந்த ஸ்டாண்ட்ல
இன்னுமே இந்த குழப்பம் இருக்கு கூட்டணியா.
அதாவது தெளிவா எனக்கு சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தபொழுது உங்க ஊடக நண்பர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க. நீங்க மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊடக நண்பர்களும் ITC grand ஹோட்டல்ல அங்கே கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் EPS அவர்கள் தெரிவித்தார். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்துறீங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
இல்ல, அவங்க பாஜக தலைவர்கள் வந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்ப நீங்க ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம்
பாஜக தலைவர்கள் சொல்றது அதிமுக வந்து முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
இல்ல, இன்னுமே ஒரு தெளிவுபடுத்தாத
உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிஞ்சவர்கள் நீங்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.